Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள நிரந்தர மற்றும் திறந்தவெளி என ஒவ்வொரு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலும் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் லாரிகள் மூலம் குடோன்களுக்கு அனுப்பாமல் தேங்கி கிடப்பதாலும் புதிதாக கொள்முதல் செய்ய தாமதம் ஏற்படுத்துவதாலும் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டு தொன்னூற்று ஆறாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை நடந்து வருகிறது. மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, குத்தாலம் ஆகிய தாலுகா பகுதிகளில் நூற்று நாற்பது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காரிப் பருவத்திற்கு மத்திய மாநில அரசுகள் உற்பத்தி வழங்கிய புதிய விலையில் கடந்த ஒன்றாம் தேதி முதல் கொள்முதல் செய்யும் பணிகள் தொடங்கினாலும் கொள்முதல் நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட டேப்களில் சர்வர்கள் ஒர்க்காவாததால் டோக்கன் பதிவு மற்றும் பில் போட முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நிரந்தர மற்றும் திறந்தவெளி கொள்முதல் நிலையங்களிலும் விவசாயிகள் நெல் மூட்டைகளை கொண்டு வந்து அடுக்கி வைத்துக் கொண்டு இரவு பகலாக காவல் காக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதோடு தொடர்ந்து அறுவடையும் முழுவீச்சில் நடப்பதால் அனைத்து கொள்முதல் நிலையங்களிலும் நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கின்றன. கடந்த சில நாட்களாக மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்வதால் அறுவடை செய்த நெல்லை மழையிலிருந்து பாதுகாப்பதற்கு விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதால் அறுவடை செய்த நெல்லை மழையில் நனையாமல் உடனடியாக விற்பனை செய்யலாம் என்று கொள்முதல் நிலையங்களுக்கு சென்றால் நாட்கணக்கில் காத்து கிடக்கும் அளவிற்கு நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கின்றன. ஒவ்வொரு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் குடோன்களுக்கு லாரிகள் மூலம் அனுப்பாமல் தேங்கி கிடப்பதாலும் புதிதாக கொள்முதல் செய்ய தாமதம் ஏற்படுவதாலும் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை உடனடியாக மாவட்டத்தில் உள்ள Edamanal, Manikkapangu, Mayiladuthurai M R M mill, Sitharkadu godown, Erukkur mill ஆகிய இடங்களுக்கு உடனடியாக இயக்கம் செய்யவும், அரவைக்கு ரயில் மூலம் ஏற்றி அனுப்பி வைத்தும் மழைக்கு முன் விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.